என்னுடைய விசுவாசம் குறைந்து போவதற்கு அல்லது பாதிக்கப்படுவதற்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு காரணமாக மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அற்ப விசுவாசிகளே என்று பேசுகிறார். அதற்கு சரியான மொழியாக்கம் என்ன? அற்பம் அப்படின்னா குறைவான விசுவாசம் உடையவர்களே என்று சொல்லுகிறார். இவர்கள் குறைவான விசுவாசம் உடையவர்களாய் இருந்ததுனாலதான் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அவர் திட்டுவதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை, அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீங்க? அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? பயம் என்பது உங்களுடைய விசுவாசத்திற்கு எதிராக வரக்கூடிய ஒன்று, உங்கள் விசுவாசத்தை தகர்த்து போடக்கூடிய ஒண்ணு. அப்போஸ்தலனாகிய பேதுரு அவ்வளவு தூரம் கர்த்தருக்காக நின்னவர். அந்த இடத்துல ஒரு பாட்டியம்மா கேக்குது, நீ தானப்பா இயேசு கிறிஸ்துவோட இருந்த ஒரு நபர்ன்ன உடனே அடுத்த நிமிஷம் கிறிஸ்துவை மறுதலித்தார். ஏன்? பயம். இப்ப இயேசு கிறிஸ்து என்ன ஜெபிச்சிருக்கணும்? பயத்தினாலதானே விசுவாசத்தை அவர் அந்த இடத்துல விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இப்ப அவர் எதற்காக ஜெபிச்சிருக்கணும்? பயத்துக்காக தானே ஜெபித்திருக்க வேண்டும். பின்ன ஏன் விசுவாசத்திற்காக ஜெபித்தார்? உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? நீ பயப்பட்டனாலதான்ப்பா விசுவாசித்த. பயப்படாமல் இருந்தால் நாம் விசுவாசிக்க முடியும் என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, நீங்கள் விசுவாசிக்கிறவர்களா இருந்தால் எப்படி இருக்க முடியும்? பயப்படாம இருக்க முடியும். அங்கு விசுவாசம் தான் முதலில் வரக்கூடியதா இருக்கிறது, பயம் அல்ல. பயப்படாம நாம் இருந்தோம்னா நல்லா விசுவாசிப்பேங்க, கிடையவே கிடையாது. நான் விசுவாசிக்கிறவனா இருந்தால் பயம் என்னில் என்ன பண்ணது இருக்காது. அப்ப நான் பயப்படக்கூடிய சூழ்நிலையில என்ன செய்யணும்? என்னுடைய விசுவாசத்தை தான் நான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, சாத்தான் உங்களிடத்துல வந்து அவன் விசுவாசத்தை எடுத்து போட அல்லது விசுவாசத்தை உங்களிடத்துல இருந்து கொஞ்சம் குறைத்து போடுவதற்கு அவன் ஏதாவது ஒன்ன செய்யணும்னா அவங்களை என்ன செய்வான்? பயமுறுத்துவான். பொதுவா ஜனங்கள் எதற்கு பயப்படுவார்கள்? பாவத்திற்கு நீங்கள் பயப்படுகிறீர்களா? எப்பயுமே நாம் எதுக்கு பயப்படுவோம் தெரியுங்களா? பணம், அதிகாரம், ஏதாவது எனக்கு வந்துருமோ, ஏதாவது அடிபட்டு விடுமோ, இதுதான் எனக்கு பயமா இருக்கும். ஆனால் அப்போஸ்தலர்களோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. அவர்கள் தேவனுக்கு மாத்திரமே பயந்தார்கள். யோபு தேவனுக்கு மாத்திரம் பயந்தார். தாவீது தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவராய் இருந்தார். எத்தனையோ பரிசுத்தவான்கள் தேவனுக்கு பயந்தார்கள். அவர்களுக்கு வரக்கூடிய உபத்திரவம், மிஷனரிமார்களுக்கு வந்த உபத்திரவம், அவங்க வீட்டிலே ஒரு மரணம் நடந்தால் கூட அவங்க சோர்ந்து போகாம தைரியமா இருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்க எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறீர்கள்? சாத்தான் பெரும்பாலும் நாளைக்கு நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய ஏதாவது ஒண்ணு, ஃபீஸ் கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், வாடகை கொடுக்க வேண்டும். இந்த டைம் எங்க வீட்டுல நான் கரண்ட் பில்லு கட்ட மறந்துட்டேன். நான் வீட்டுல நல்லா ஜாலியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. சார் என்ன கரண்ட் பில்லாம் கட்ட மாட்டீங்களா? ஐயோ இப்படி மான மரியாதைலாம் போயிருச்சு. இல்லைங்க மறந்து விட்டுட்டேங்க, இப்பயாவது கட்டுங்க. ரைட் ஓகே, பணம் இருக்கிறது, கரண்ட் பில்லை நான் கட்டி விடுகிறேன். ஒருவேளை பணம் இல்லாவிட்டால் எப்படி இருக்கும் அவங்க மனநிலைமை? நாளை தினத்துல நான் இதை செலுத்த வேண்டும், நாளை தினத்துல இதை பண்ணணும், அவங்களுக்குள்ளாக ஒரு பயம் ஏற்படுகிறது. எப்படி நான் ஸ்கூலுக்கு என் பிள்ளைகளை நான் அனுப்புவேன், ஒரு பயம் வருகிறது. நியாயமான ஒரு பயம்தான். எனக்கு அன்பானவர்களே, இது போன்ற சில சூழ்நிலைகளை உருவாக்கி உங்களுடைய விசுவாசத்தை அசைக்கக்கூடிய வேலையை சாத்தான் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது யதார்த்தமாகவே இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லாத்துக்குமே சாத்தான் தான் அப்படி வந்து செய்வான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த பாடுள்ள உலகத்துல யதார்த்தமாகவே நெற்றி வியர்வை விழுந்தா மட்டும்தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பணம் படைத்தவர்களுக்கு பணமே பணத்தை உருவாக்கி தந்துவிடும், அது பிரச்சனை இல்லை. இந்தியா போன்ற கடினமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம அன்றாட வேலைக்கு செல்ல வேண்டி இருக்கிறது. திடீர்னு ஒரு பத்து நாள் நான் காய்ச்சலிலே படுத்து விட்டால் மிகப்பெரிய சிக்கலிலே மாற்றி விடுகிறேன். நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க, இந்த பத்து நாள் நான் விழுந்து விட்டேன், எனக்கு அந்த பத்து நாள் பணம் வரல, இதை நான் திரும்ப சரி பண்ணுவதற்கு ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகிவிடும். இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது நம்மளுடைய லைஃப். அப்ப அங்க யதார்த்தமாக பயம் வரத்தானே செய்யும். சோ நாம நியாயமான ரீதியிலே பயத்தை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டு. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து படகிலே பயணம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அதிகப்படியான காற்று, புயல் போன்ற ஒரு சூழ்நிலை உருவானது. அவர்கள் பயந்தது யதார்த்தமான சூழ்நிலை தான். ஆனால் அந்த சூழ்நிலையவே இயேசு கிறிஸ்து கடிந்து கொள்ளுகிறார். சும்மா போயிட்டு இருக்கும்போது வீட்டுல கரண்ட் போயிருச்சுன்னா குய்யோ முறையோன்னு பயப்படுறதை குறிச்சு நாம பேசல. நியாயமாய் ஜனங்களுக்கு வரக்கூடிய பயம்தான். அந்த பயத்துல கூட ஆண்டவர் சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, ஏன் நீங்க என்ன செஞ்சீங்க, பயந்தீங்க. இன்னும் ஒரு வார்த்தை, அதே சம்பவத்தை மார்க்கு எப்படி எழுதுகிறார் பாருங்க, அதுல கூடுதல் விளக்கத்தோடு எழுதுகிறார். மார்க்கு நான்காம் அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார்.
இங்க நேரடியாகவே சொல்லுகிறார். அங்க அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொன்னாரு. நாம நினைச்சுக்கிட்டோம் கொஞ்சம் விசுவாசம் இருக்கு போல் இருக்குன்னு. ஆனா இங்கு தெளிவாய் வசனம் சொல்லுகிறது, ஏன் பயப்பட்டீங்க? அடுத்த வார்த்தை, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று.
இல்லாமற் போயிற்று.
எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் இந்த உலகை ஆளுகை செய்கிறார் என்று சொன்னால், அவர் எனக்கு பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் என்று என்ன செய்யாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். இவைகளை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா என்ன செய்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். அப்புறம் ஏன் ஆண்டவரே இந்த சூழ்நிலை வந்தது? இங்கும் அந்த சூழ்நிலை வந்தது. காற்றும் கடலும் ஐயோ நாங்கள் அமிழ்ந்து போகிறோமே என்று சொல்லும் பொழுது, இது வரக்கூடியதுதான், நாளைக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் தான். அந்த எல்லைக்கோடு வரைக்கும் நாம் சென்றால் மட்டும்தான் தேவனுடைய நடத்துதலை அறிந்து கொள்ள முடியும். சில விஷயங்கள் இருபது நாளைக்கு அடுத்து நான் ஃபீஸ் கட்ட வேண்டிய ஏதோ ஒரு பணம் கட்ட வேண்டியிருக்கு, இப்பவே எனக்கு அதுக்கான பணம் இருக்கிறது என்று சொன்னால் அது எனக்கு பிரச்சனையே இல்லை. அதுல தேவனுடைய கரம் இருக்கிறத இருக்கிறது தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒருவேளை அந்த கடைசி நிமிஷத்துல ஏதோ ஒரு வேலையை கர்த்தர் எனக்கு அற்புத விதமாய் செய்யும் பொழுது அதுல தேவன் இருக்கிறதை நான் இன்னும் ஊர்ஜிதமாய் உணர முடியும். தேவன் சிலருக்கு அப்படி தன்னை வெளிப்படுத்த முடியும். கடைசி நேரத்துல கூட எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருவார் நமக்கு தெரியாது. அவர் சொல்லுகிறது ஒன்னே ஒண்ணுதான், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? சோ நம்மளுடைய விசுவாசத்தை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயம். ஆனா நம்ம பயப்பட வேண்டியவைகளுக்கு பயப்படுகிறது. நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். அந்த இடத்துக்கு போனா ஒருவேளை நான் விழுந்து விட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நீங்க பயப்படணும். தேவையில்லாத நட்பு கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா பயப்படணும். அங்க போயிட்டு நாம நிற்கிறேன், ஒயின் ஷாப்ல உள்ள கூட என்னால என்ன செய்ய முடியும், அப்படி நிக்க முடியும் அப்படின்னு வீராப்பு பேசிட்டு போய் அங்க உட்காரக்கூடாது. ஆண்டவர் தாழ்மையா யோசிக்க சொல்றார். நீங்க பெரிய புஜப்பல பராக்கிரமசாலியா இருக்கலாம், ஆனால் படியிலே தொங்கிக் கொண்டு பயணம் பண்ணாதீர்கள். படியில தொங்குறவங்க எல்லாம் சாகிறது இல்ல. ஆனா செத்தவங்க பல பேர் படியில தொங்குறவங்க, உள்ள உட்கார்ந்தவங்க இல்ல. உண்மைதானே? அப்ப எங்க நான் நிற்க வேண்டுமோ அங்க நிக்கணும். கவனமா இருக்க வேண்டிய இடத்துல கவனமா இருக்கணும். ஆண்டவர் இந்த மாதிரி தான் தோன்றித்தனமா போய் நெடுக போய் தண்டிக்க கூடாது. அது அசட்டு தைரியம். அந்த தைரியத்தை நான் எனக்கு பயமே கிடையாது அதல்ல. சில இடங்கள்ல நான் பயப்பட வேண்டும். தவறான எல்லா காரியங்களுக்கும் பயந்து விலகி ஓடணும்.